அன்பென்னும் நேச நெஞ்சம் கொண்ட அன்பான யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியம் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களால் ஆனது. அந்த பாடல்களில் இருந்து நாம் கடந்த பகுதிகளில் நூற்றி ஐம்பதாவது பாடல் வரை இங்கே வழங்கியுள்ளோம். அதைத் தொடர்ந்து இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். விஸ்வாமித்திரர் சொன்ன வார்த்தைகள் போலியானவை அல்ல, அவர் சொன்னவை பகல் வார்த்தை என்னும் பண்பென்னும் உண்மையின் வெகுமதியான வார்த்தைகள். ஆனால் அவற்றை கேட்டதும் உமது மேலான பண்பு வெட்கத்தை அணிந்து கொண்டது என்று சனகன் ராமனிடம் வியப்படைதல். பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று. தகவுடையோர் புகழுதலே தகுதி என்றோ என்ற மன்னன் அகமகிழ்ந்தே ராமனிடம் அருட்சொல்லாய் கனிந்துரைத்தான். நகல் வார்த்தை அல்ல அவை, நன்னெஞ்ச அணி என்னும் பகல் வார்த்தை வெகுமதி, உம் பண்பு வெட்கம் அணிந்ததென்றான். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தகவுடையோர் புகழுதலே தகுதி என்றோ என்ற மன்னன் என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். தகவு என்னும் தகுதி, நீதி, வலிமை, அறிவு, நல்லொழுக்கம் போன்ற அனைத்து மேன்மையான பண்புகளையும் உடையோர் என்னும் தகவுடையோரால் புகழப்படுதல் என்பது உண்மையாகவே ஒருவருடைய மேன்மையான தகுதியை குறிக்கும் என்று சொன்ன சனக மன்னன் அகமகிழ்ந்தே ராமனிடம் அருட்சொல்லாய் கனிந்துரைத்தான். தான் அத்தகைய தகுதி மிக்க ஒருவரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற மகிழ்ச்சியில் ராமனால் தனது அகமும் மகிழ்ந்த வண்ணமாக அவனிடம் அருள்மிக்க அருளாளர் பேசக்கூடிய வார்த்தைகள் போன்ற கனிவு மிக்க சொற்களை பேசினான். நகல் வார்த்தை அல்ல அவை, நன்னெஞ்ச அணி என்னும். அவன் பேசிய அந்த வார்த்தைகள் வெறும் பொய்யான வார்த்தைகள் அல்ல, பொய்யான மனிதர்கள் பேசக்கூடிய போலியான வார்த்தைகள் அல்ல, பகட்டான வார்த்தைகள் அல்ல. அவை யாவும் நல்ல நெஞ்சமே அணிகலனாக திகழக்கூடிய உள்ளத்தின் உள்ளொளியாக விளங்கும் நல்லொளியாக எழுந்து வரும் பகல் வார்த்தை என்னும் ஒளிமிக்க உண்மையின் வார்த்தைகளாகும். பகல் வார்த்தை வெகுமதி உம் பண்பு வெட்கம் அணிந்ததென்றான். விஸ்வாமித்திரர் பேசிய அந்த உண்மை மிக்க வார்த்தை பரிசு என்னும் வெகுமதியை கேட்டதும் உமது உயர்ந்த பண்பானது வெட்கத்தை அணிந்து கொண்டது. இதுவே முனிவர் விஸ்வாமித்திரர் உம்மை குறித்து பேசுகையில் நடந்தது என்றான் சனக மன்னன். அவன் அவ்வாறு வெட்கம் அடைந்ததே ராமனுடைய நல்ல பண்பை சுட்டிக்காட்டி பரிசளித்து பறைசாற்றும் வெகுமதியாகவும் திகழ்ந்தது என்று ராமனை எண்ணி சனகன் வியக்கவும் செய்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.